அவர்கள் சேமித்த காசிலிருந்து சிறுவாட்டில் சேர்த்த பணத்தில் அவ்வளவு நேரங்களில் கணவருக்கு உதவி இருக்கிறார்கள். கணவர் சம்பாரிச்சு கொடுத்த காசுல மிச்சம் பிடிச்சதுல, மிச்சம் பிடிச்சதே நீங்க அவ்வளவு சேமிக்க முடியும்னா நீங்களே களத்துல இறங்குனா எவ்வளவு சேமிக்க முடியுங்கிறதா இங்க கணக்கு இல்லையா? ஆம்பளை செத்தா கடன் நிக்கும்பாங்க, ஆம்பளை செத்தா கடன் நிற்கும் அப்படிம்பாங்க. நம்ம வீட்டில் ஒரு தாத்தா இருப்பாரு, நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாரு, ஏதோ பயங்கரமா, ஆனால் வீட்டில சொல்ல மாட்டாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிடுவாங்களே. அப்போ திடீர்னு ஒரு நாள் இறந்து போனார்னா பெட்டிகளெல்லாம் தேடுறப்ப வாங்கின கடனுக்கான சிட்டைகள்லாம் இருக்கும். சம்பந்தம் இல்லாமல் நான் கொடுத்தேன் கடன், நான் கொடுத்தேன் கடன், 4 பேர் வந்து நிற்பான். ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய வயதான அம்மா செத்த பிறகு பொட்டியை தேடினீங்கன்னா அது சேர்த்து வச்ச சிறுவாட்டு காசு, வீட்டுக்கு தெரியாம வாங்கி வச்ச தங்கம், மூத்த மகளுக்கு இளைய மகளுக்குன்னு அவ்வளோ வச்சுட்டு போயிருக்கும். ஆம்பளை செத்தா கடன் நிற்கும், பொம்பளை செத்தா காசு நிற்கும். செத்த பிறகும் குடும்பத்தை காப்பாற்றுவாங்க, ரைட்? ஆனால் உங்களை தான் டிபெண்ட்னு சொல்றான். உங்களுக்கு பேர் என்ன? டிபெண்ட், சார்ந்திருப்பவள். ஆக்சுவலா ஆண் தான் சார்ந்திருக்கிறவன். நான் உங்களை புகழ்றதுக்காக சொல்ல, ஆண் தான் சார்ந்திருப்பவன். சின்ன வயசுலேயே கவனிச்சிங்கன்னா அம்மாவை சார்ந்திருப்பான், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அக்காவை சார்ந்திருப்பான், அதுக்கப்புறம் அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும், அல்லைன்னா அவனுக்கு கல்யாணம் பண்ணிப்பான். கல்யாண மேடைகளில் உங்களுக்கெல்லாம் உங்க கல்யாணம் நடந்தப்ப உங்க மாமியார் கடைசியாக மேடையில் ஏறி ஒன்று சொல்லியிருப்பாங்க, ஞாபகம் இருக்கா? கடைசியாக எல்லா வீட்லையும் இந்த சீனை நீங்கள் பார்க்கலாம். அந்த ரிசப்ஷனில் எல்லாரும் பரிசெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு போன பிறகு அவங்க வருவாங்க. வந்து அந்த பையன் கையை பிடிச்சி உங்கள் கையில் கொடுத்து, இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டேன், இனிமேல் நீ பார்த்துக்க அப்படிம்பாங்க. அப்படின்னா அர்த்தம் என்ன? அவனுக்கு ஒன்றும் தெரியாது, நீ பார்த்துக்க. அப்போ ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஆண் பெண்ணைத்தான் சார்ந்து வாழ்ந்துட்டே இருக்கான். ஆனால் எப்போதும் பெண்ணை சார்ந்து வாழுகிற ஒரு ஆணை இந்த உலகம் இண்டிபெண்ட் சொல்லுது. எப்போதுமே தனித்து நிற்கிற பெண்ணை இந்த உலகம் டிபெண்ட்னு சொல்லுது. நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அதான் சிக்கல். இந்த உலகம் சொல்றது இங்க சிக்கல் நான் சொல்லவே மாட்டேன். அதை ஏற்றுக்கொள்கிற மனோபாவம் இருக்குல்ல, என் உரிமையை சலுகை என்று நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்குல்ல, இதை கேட்பது என் தியாகத்திற்கு விரோதமானது, நான் இந்த சலுகையை அனுமதிக்க கூடாது அப்படின்னு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் உடைச்சிட்டு வெளியில வாங்க. அரசுகளும் சமூகமும் பெண்ணுக்காக நிறைய விஷயங்களை இங்க கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. எவ்வளவு எங்க ஆண்டர்பிரினர்ஸ் உள்ள வந்துகிட்டே இருக்கீங்க. Come with full bang, believe in yourself. நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், நீ இவ்வளவு வந்ததே பெருசுன்னு சொல்லுகிறதை காதில் வாங்கி கொள்ளாதீர்கள். கடந்து போக வேண்டிய தூரம் எக்கச்சக்கம் இருக்கு. விமனுக்கான ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டா, மெக்கன்சி இன்ஸ்டிடியூட் ஒரு விஷயம் சொல்றான், விமனுக்கு இந்தியாவில் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டா 770 பில்லியன் US dollars GDPல 2025க்குள்ள வந்துருங்கிறான். ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டுட்டாலே. ஆனா நம்ம அந்த கேள்வியே கேட்டது கிடையாது. இன்னைக்கு இல்லை, அன்னையிலேருந்தே கேள்வி கேட்டல. ஒரே வயல்ல வேலை பார்க்குற ஒரு ஆணுக்கு ஒரு சம்பளம், பெண்ணுக்கு ஒரு சம்பளம், ரைட்டு தானே? ஒரே மில்லில் வேலை பார்க்குற ஒரு ஆணுக்கு ஒரு சம்பளம், ஒரு பெண்ணுக்கு ஒரு சம்பளம். நமக்கு அவங்க சம்பளம் கொடுக்கறதே பெருசு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடணும்னு வச்சுங்களேன். எப்ப நீங்க உங்களை குறைவா மதிப்பிடுறீங்களோ சமூகம் உங்களை குறைவா மதிப்பிடும். உள்ளளவில் எப்போது நீங்கள் உங்களை உயர்வாக பார்க்க ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது இந்த உலகமும் உங்களை உயர்வாக பார்க்க ஆரம்பிக்கும். முதல்ல உங்களை அண்ணாந்து பார்க்க வேண்டியது நீங்க தான். முதல்ல உங்களுக்காக கைத்தட்டி கொள்ள வேண்டியது நீங்க தான். அதுக்காக இந்த சமூகம் உங்களுக்கு தொல்லை நிற்காத நான் சொல்லலை, கவலைப்படாதீங்க, ரொம்ப மாறி இருக்கு. ஓகே, இதற்கு அடுத்தடுத்த இடங்களில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு நீங்கள் பேசுகிற போது உங்களுக்கு புரியும். ஒரு பெண்ணோட வெற்றிக்கு ஆணோட வெற்றிக்கு பின்னால பெண் இருக்கா அப்படிம்பாங்கல்ல, ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னால ஆண் இருக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. ஆண் அதுக்கு தயார். ஆணுக்கு எதிராக ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் இயல்பாகவே மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சமூகத்துக்குள்ள மாறிக்கிட்டே வாங்க. முதல்ல அது உங்க வீடுகளில் தொடங்குங்க. ஆண் பிள்ளை வேறு பெண் பிள்ளை வேறு என்ற பிரிதலேருந்து ஒதுக்குங்க. ஆண் பிள்ளைகளுக்கு இதை முதல்ல சொல்லிக் கொடுங்க. It's not a taboo, it's a natural thing. உன் தங்கச்சிக்கு இருக்கு.